அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. செம்பொன் நெருஞ்சியில் மே பதினஞ்சாம் தேதி அதிகாலையில் ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக நிறையா பேர் ஆன்லைனில் டோக்கன் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணியிருப்பீங்க. பல பேரால் முடியலை. அப்படி இருக்கிற போது மே பதினஞ்சு அதிகாலை நாலு மணிக்கு அதிகாலை நாலு மணிக்கு கையிலேயே டோக்கன் கொடுக்குறாங்க. மாடுபிடி வீரர்களுக்கும் மாடு வைத்திருப்பவர்களுக்கும் கையில் டோக்கன் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரும் தவறாமல் அதிகாலை நாலு மணிக்கு போய் அந்த டோக்கனை வாங்கி கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுறாங்க. இதுக்காக யாரும் ஃபோன் போட்டு முன்பதிவு செய்ய வேண்டாம். கிராமத்துக்காரங்களுக்கு யாருக்குமே டோக்கன் கிடையாது. வெளியூர்காரங்க நேரில் வந்தால் மட்டுமே டோக்கன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதனால யாரும் ஃபோன் போடாமல் நீங்கள் நேரடியாக போய்க்கோங்க. இது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நேரடியாக போங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் மாடு வைத்திருப்பவர்களுக்கும் மாடு பிடி வீரர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.